எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மவர்கள் அனைவர்களுக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், அதன் செலவுகளை விட்டும், கடுமையான வியாதிகளை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் உலக மக்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, பொதுவாக ஆச்சரியம், அதிசயம் என்ற இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே நம்முடைய கவனங்கள் எல்லாம் திரும்பும். அது என்ன ஆச்சரியம், அது என்ன அற்புதம்! வார்த்தையை சொன்ன உடனேயே ஆச்சரியம், அதிசயம் என்ற வார்த்தையை சொன்ன உடனே நம்முடைய கவனங்கள் எல்லாம் திரும்பும். பொதுவாக நாம் பல அதிசயங்களை பார்த்திருப்போம். அது என்ன அதிசயங்கள்? இருக்கும் பொருளை இல்லாமல் ஆக்குவார்கள். ஒரு பொருள் இருக்கும், அதை மறைய வைப்பார்கள். இல்லாத பொருளை வர வைப்பார்கள். பூனையை யானையாக மாற்றுவார்கள், யானையை பூனையாக மாற்றுவார்கள், அல்லது காணாமலும் போக செய்வார்கள். இது போன்ற பல வித்தைகளை நாம் பார்த்திருப்போம். இவைகளையெல்லாம் நாம் அதிசயித்து பார்ப்போம். ஆனால் இவைகளெல்லாம் உண்மையா என்று சொன்னால் நிச்சயமாக இவைகளெல்லாம் உண்மை இல்லை. கண் கட்டி விதை என்று சொல்லுவார்கள். இதுவெல்லாம் உண்மை இல்லை, இதெல்லாம் ஒரு மேஜிக், அவ்வளவுதான். உண்மையாக இருந்தால் அவன் கட்டுக்கட்டாக பணத்தை கொண்டு வருவான். ஆனால் அது உண்மையாக இருந்தால் அவன் அந்த ஷோவை செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. அது உண்மை இல்லை, அது ஒரு விதமான வித்தை, அவ்வளவுதான். ஆனால் இவைகளை நாம் ஆச்சரியமாக பார்த்திருப்போம். சரி, ஆச்சரியம் என்றால் என்ன? உண்மையான ஆச்சரியம். இவைகள் ஆச்சரியங்கள் இல்லை என்று நாம் சொன்னால் பிறகு எது உண்மையான அதிசயம், ஆச்சரியம் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் உயிர் வாழும் காலத்திலே தங்களுடைய உடலை கொண்டு அல்லாஹ்வுடைய அர்ஷ் வரை சென்றார்கள். அங்கு சென்று சொர்க்கத்தை, நரகத்தை, இன்னும் பல விஷயங்களை எல்லாம் பார்த்துவிட்டு மீண்டும் திரும்பி வந்தார்கள் இந்த உலகத்திற்கு.
இது எவ்வளவு பெரிய அதிசயம்! இதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜ் என்ற பயணத்தை மேற்கொண்டார்களே, அந்த பயணம்தான் உண்மையிலேயே அதிசயம், ஆச்சரியம். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்திலிருந்து தங்களுடைய உடலால் உயிரோடு இருக்கும் பொழுதே அல்லாஹ்வுடைய இடத்திற்கு செல்லுகின்றார்கள். அங்கு பல விஷயங்களை பார்க்கின்றார்கள். எனவே இந்த மிஃராஜ் என்ற பயணம் நம்முடைய அறிவின் மூலமாக மட்டும் சிந்தித்தால் அது ஈமானிற்கு என்ன செய்யுங்க, ஆபத்தாக ஏற்படுத்திவிடும், கோளாறை ஏற்படுத்திவிடும். சரி, இது அல்லாஹ்வுடைய முஅஜிஸாத், அல்லாஹ்வுடைய அற்புதம். அல்லாஹ் இந்த உலகத்துல பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றான். உலகமே அதிசயமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையுமே என்னுடைய அறிவை கொண்டு மட்டும்தான் புரிந்தால் மட்டும்தான் நான் ஏற்றுக்கொள்வேன், இல்லை என்றால் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்ல முடியாது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய இந்த சூரியன், சந்திரன், இந்த இயக்கங்கள் இருக்கின்றல்லவா, இந்த இயக்கங்கள் யார் இயக்குகின்றார்? சாதாரணமான ஒரு செல்போனை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அல்லது வேறு ஏதாவது கருவிகள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அவைகளை இயக்குவதற்கு ஒரு ஆள் தேவைப்படுகிறது. ஆள் இல்லாமல் எதுவுமே இயங்காது. இந்த ஃபேனை போடணும்னா கூட என்ன செய்யணுங்க, ஒரு ஆள் எழுந்துச்சுன்னா என்ன செய்யணுங்க, சுவிட்சை போடணும். ஸோ போட்ட பிறகுதான் சுத்தம். அதற்கு முன்பாக அதை நாம் என்ன செஞ்சிருக்கோங்க, அதை அதற்கேற்றாற்போல் தயார் செய்து வைத்திருக்கணும். இந்த மாதிரி ஒரு சாதாரணமான விஷயங்களுக்கு ஒரு ஆள் தேவைப்படுகின்றார், இயக்குவதற்கு ஒருவர் தேவைப்படுகின்றார் என்று சொன்னால், இந்த உலகத்தை சூரியன், சந்திரன், கிழக்கே சூரியன் உதிக்கின்றது, மறையும் பொழுது மேற்கே மறைகின்றது, அடுத்த நாள் மீண்டும் கிழக்கிற்கு வந்து விடுகின்றது. இது எப்படி என்பதெல்லாம் யோசித்தால் நம்முடைய அறிவு அங்கு என்ன செய்ய முடியாது, இயக்குவதற்கு ஒருவர் இல்லாமல் இது எல்லாமே செய்ய முடியாது. அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உடலை கொண்டு மிஃராஜ் என்ற பயணத்தை மேற்கொண்டார் என்று சொன்னால், அந்த பயணத்தை நம்முடைய ஈமானுடைய அடிப்படையிலே மட்டுமே சிந்திக்க வேண்டும். இது அல்லாஹ்வுடைய முஅஜிஸாத் என்று சொல்லக்கூடிய அற்புதம். எப்படி அல்லாஹ் சந்திரன், சூரியன், நட்சத்திரம் இன்னும் பல கோள்களை படைத்து அவைகளை இயக்கிக் கொண்டிருக்கின்றானோ, அந்த ரப்புல் ஆலமீனுக்கு இந்த பயணம் ஒரு பெரிய விஷயமே அல்ல. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய இடத்திற்கு கொண்டு வந்து அல்லாஹ் மீண்டும் இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தானே, அந்த மிஃராஜ் என்ற பயணம் அல்லாஹ்விற்கு ஒரு சாதாரணமான விஷயம், அல்லாஹ்வுடைய சக்திக்கு இதுவெல்லாம் அப்பாற்பட்டதல்ல. எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் இந்த விஷயத்தை ஈமானுடைய கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்க வேண்டும். மேராஜ் என்ற பயணம் நம்முடைய அறிவிற்கு அப்பாற்பட்டதல்ல, அது ஈமானுக்கு உட்பட்டதாகும். ஈமானுடைய அடிப்படையிலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் என்ற பயணத்தை மேற்கொண்டார்கள் என்று சொன்னால், நம்முடைய சில பேர் சொல்லலாம், என்னுடைய அறிவு அதை ஏற்றுக்கொள்ளவில்லையே. நம்முடைய அறிவுக்கெல்லாம் ஒரு அளவுதான். அல்லாஹ் நமக்கு ஒட்டுமொத்தமான அறிவை கொடுத்து விடவில்லை, ஒரு அளவிற்கு. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒமா ஊதீத்தும் மினல் இல்மி இல்லா கலீலா. நாம் உங்களுக்கு, அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு ஒரு குறைந்த ஞானத்தை தவிர நாம் வழங்கவில்லை. ஒட்டுமொத்தமான அறிவை அல்லாஹ் நமக்கு கொடுத்துடல. அல்லாஹ் ஒரு லிமிட் வச்சிருக்கான். எந்த அளவிற்கு நம்முடைய அறிவு சிந்திக்குமோ அதுதான் ஒட்டுமொத்தம் அறிவா என்று சொன்னால் இல்லை. இது நம்முடைய அறிவிற்கு அப்பாற்பட்டு பல அதிசயங்கள், பல ஆச்சரியங்கள், நம்முடைய அறிவுகளால் சிந்திக்க முடியாத விஷயங்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். எனவே மேராஜ் என்ற பயணத்தை நாம் நம்முடைய ஈமானுடைய கண்ணோட்டத்தோடு, அல்லாஹ்வுடைய ஆச்சரியம் அதிசயம் என்ற கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்க வேண்டும். சரி, மேராஜ் என்றால் என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு செல்லுகின்றார்கள். அங்கிருந்து 7 வானம் கடந்து செல்லுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செல்லுகின்றார்கள் என்று சொன்னால், புராக் என்ற அந்த வாகனத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணத்தை மேற்கொள்ளுகின்றனர். நாம் அந்த புராக் என்ற வாகனத்தை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அது ஒரு விலங்கினத்தை சார்ந்ததாகும் சொல்லப்படுகின்றது. மிக அதிகமான உயரம் கொண்டதாகவோ அல்லது குறைவான உயரம் கொண்டதாகவோ இல்லாமல் ஒரு நடுத்தரமான ஒரு உயரத்தை கொண்டதாக இருக்கக்கூடிய ஒரு வெண்மை நிற வாகனம் என்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த வாகனம் மிக கடுமையான வேகத்தில் செல்லக்கூடியது, மிக மிக அதிகமான வேகத்தை கடக்கக்கூடிய அந்த வாகனத்தை வைத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மேராஜுடைய பயணத்தை மேற்கொள்ளுகின்றார்கள். இந்த பயணத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது குர்ஆன்ல சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி என்பதாக ஆரம்பிக்கின்றான். பொதுவாக ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பார்த்தோம் சொன்னா என்னென்ன சொல்லுங்க, நாம சுபஹானல்லாஹ் என்று சொல்லுவோம். ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பார்க்கிறோம், அப்ப என்ன சொல்லுவாங்க? சுபஹானல்லாஹ் என்று சொல்லுவோம். அந்த வார்த்தையை தான் இங்கு அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். சுபஹான் என்ற அந்த பதத்தை கொண்டு அல்லாஹ் ஆரம்பிக்கின்றான்.
எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள் புராக் என்ற வாகனத்தின் மூலமாக. அங்கு எல்லா நபிமார்களையும் பார்க்கின்றார்கள். பைத்துல் முகத்தஸிலே அனைத்து நபிமார்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்துகின்றார்கள். தொழுகை நடத்திவிட்ட பிறகு அங்கிருந்து வானுலக பயணத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயார்படுத்தப்படுகின்றார்கள். அங்கிருந்து அழைத்து செல்லப்படுகின்றார்கள். முதல் வானத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் எங்கள் தந்தையே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சலாம் சொல்லுகின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சலாம் சொல்லுகின்றார்கள். வஅலைக்கும் அஸ்ஸலாம். முதல் வானத்திற்கு செல்லுகின்றார்கள். அங்கே தட்டப்படுகின்றது கதவு. யார் அங்கே? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் அழைத்து வந்திருக்கின்றேன். ஆம், உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும், நீங்கள் வருவீர்கள் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. கதவு திறக்கப்படுகின்றது. இரண்டாவது வானத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்லப்படுகின்றார்கள். அங்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இருவர்களையும் சந்திக்கின்றார்கள். சலாம் உரைக்கின்றார்கள், பதில் சலாம் சொல்லுகின்றார்கள். அங்கிருந்து மூன்றாவது வானத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள், சலாம் உரைக்கின்றார்கள், பதில் சலாம். நான்காவது வானத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அங்கு நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள். ஐந்தாவது வானத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள். அங்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள். ஏழாவது வானத்திற்கு ஆறாவது வானத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள். அங்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள். ஏழாவது வானத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அங்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள். அங்கு சித்ரத்துல் முன்தஹா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மரத்தின் பக்கம் கொண்டு செல்லப்படுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு சொன்னார்கள், அந்த சித்ரத்துல் முன்தஹாவிலே 4 ஆறுகள் பிறக்கின்றன. அந்த 2 ஆறுகள் சொர்க்கத்திற்குள்ளே செல்லுகின்றது, 2 ஆறுகள் தான் நம்முடைய பூமிக்கு வருகின்றது என்பதாக சொன்னார்கள். அங்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தை காட்டப்படுகின்றது. சொர்க்கத்தை காட்டப்பட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதற்காக வேண்டி? இந்த உம்மத்திற்கு சொல்ல வேண்டும் அல்லவா? இந்த உம்மத்திற்கு நான் பயான் செய்யணும் இல்லையா? அதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தை காட்டப்படுகின்றது. அங்கு இருக்கக்கூடிய சுகபோகமான வாழ்க்கைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்படுகின்றது.
அதே போன்று நரகத்தை காட்டப்படுகின்றது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும் அல்லவா? நரகம் என்றால் எப்படி இருக்கும், அதனுடைய கொடூரங்கள் எப்படி இருக்கும், அதனுடைய கடுமை எப்படி இருக்கும் என்பதை புரிய வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நரகத்தை காட்டப்படுகின்றது. அங்குதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உண்மையான தோற்றத்துடன் பார்க்கின்றார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக பிரம்மாண்டமான மனிதர், பிரம்மாண்டமான மலக்கு அவர், மனிதர்கள் பிரம்மாண்டமான மலக்கு அவர். அந்த மலக்குக்கு அல்லாஹு தாலா 600 ரக்கைகளை கொடுத்திருக்கின்றார். மிக பிரம்மாண்டமாக இருப்பார்கள். அங்குதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உண்மையான தோற்றத்தை பார்க்கின்றார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஅராஜிலே வைத்து 3 விஷயங்கள் கொடுக்கப்படுகின்றது. அதிலே ஒன்றுதான் தொழுகை, 5 நேர தொழுகை. இரண்டாவது சூரத்துல் பக்ராவுடைய கடைசி அத்தியாயங்கள் வசனங்கள். மூன்றாவது ஷிர்கு செய்தவர், ஷிர்கு செய்யாமல் இருந்தவருக்கு, அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் இருந்தவருக்கு மன்னிப்பு வழங்குதல் என்ற விஷயம் அங்குதான் கொடுக்கப்படுகின்றது. இந்த மேராஜிலே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகை என்பதை கடமையாக்கப்படுகின்றது இந்த உம்மத்திற்காக. பாருங்க, எல்லா கட்டளைகளையும் அல்லாஹ் தஆலா இந்த பூமியிலே தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறக்கி கொடுத்தார். ஆனால் தொழுகை என்ற உன்னதமான இந்த கடமையை தான் அல்லாஹ் தஆலா தன்னிடத்திற்கு அழைத்து இந்த கடமையை கொடுக்கின்றார். அதிலிருந்து நாம புரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, தொழுகை என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பதை நாம் புரிய வேண்டும். ஆரம்பமாக எத்தனை நேர தொழுகை தெரியுமா கடமையாக்கப்படுகின்றது? 50 நேர தொழுகைகள். எத்தனை வேற? 50 நேர தொழுகைகளை அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து அனுப்புகின்றான். நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம 5 நேர தொழுகையே தொழ முடியாமல் எத்தனை கஷ்டத்திலே நாம் இருக்கின்றோம். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க 5 நேரம் தொழுகிறதுக்கு. ஆனால் 50 நேர தொழுகை கொடுக்கப்பட்டிருந்தால் என்ன நிலைமை? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 50 நேர தொழுகையை அல்லாஹ் தஆலா முதல் முதலாக கடமையாக கொடுத்து அனுப்புகின்றான். இடையிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடையிலே அவர்கள் வழிமறிக்கின்றார்கள். அல்லாஹ் உங்களுக்கு என்ன கட்டளை கொடுத்து அனுப்பியிருக்கின்றான்? 50 நேர தொழுகை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, உங்களுடைய உம்மத் இதை நிறைவேற்ற சக்தி பெற மாட்டார்கள், எனவே என்ன செஞ்சுட்டு வாங்க, அதை கொஞ்சம் குறைச்சிட்டு வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அல்லாஹ்விடத்தில் சன்னிதானத்தை சொல்லுகின்றார்கள், யா அல்லாஹ், எங்களுடைய உம்மத் இதை நிறைவேற்றுவதற்கு சக்தி பெற மாட்டார்கள், குறைத்து கொடு யா அல்லாஹ். 5 நேரத்தை அல்லாஹ் குறைக்கின்றான். 45 வக்தோடு கீழே வராங்க.
மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழிமறைத்து, இல்லை இல்லை, இதையும் அவர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள். மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே செல்லுகின்றார்கள். மீண்டும் 5ஐ குறைக்கின்றார்கள். இப்படியாக குறைத்து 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 கடைசியாக 5 நேரத்தில் வந்து நிற்கின்றது. 5 நேர தொழுகையுடன் கீழே இறங்குகின்றார்கள். அப்பொழுதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இதை கூட உங்களுடைய உம்மத்தார்கள் தொழுவதற்கு கஷ்டப்படுவார்கள், இதையும் நீங்கள் குறைத்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை விட குறைக்கிறதுக்கு எனக்கே என்ன செய்து வெட்கமாக இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார் விட்டார்கள், இறங்கி விட்டார்கள் என்பதாக நாம் வரலாற்றுகளை பார்க்கின்றோம். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, தொழுகை எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம் என்பதை இதிலிருந்து நாம் புரிய வேண்டும். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து அல்லாஹ் தன்னுடைய இடத்திலே வைத்து இந்த தொழுகையை கடமையாக ஆக்கி இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கின்றான். மேராஜ் என்ற பயணத்தின் மூலமாக நாம் பல செய்திகளை நாம் தெரிந்து கொண்டாலும், பல படிப்பினைகளை நாம், பல ஆச்சரியங்களை நாம் தெரிந்து கொண்டாலும், இதில் நாம் மிக மிக முக்கியமான விஷயமாக எடுத்துக்கொள்வது எது தெரியுங்களா? தொழுகை. அல்லாஹ் தஆலா முஸ்லிம் சமூகத்தினுடைய வெற்றியை இந்த தொழுகையில் தான் வைத்திருக்கின்றார். இன்றைக்கு நாம் வெற்றியை எங்கெங்கோ தேடுகின்றோம், நாம் புரிந்தும் புரியாமலும் எங்கெங்கோ தேடி பார்க்கின்றோம். ஆனால் உண்மையான வெற்றியை அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு, முஸ்லிம் சமூகத்திற்கு இந்த தொழுகையின் மூலமாகத்தான் வைத்திருக்கின்றான். எனவேதான் அல்லாஹ் தன்னுடைய இடத்திற்கு அழைத்து, அன்பு நபி அவர்களை அழைத்து, பல அத்தாட்சிகளை அவர்களை காட்டி தொழுகையை கடமையாக கொடுத்து அனுப்பியிருக்கின்றான். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் இதை புரிந்தும் புரியாமலும் இன்றைக்கு பாராமுகமாக கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். பல வெற்றிகளை அடைய நாம் முயற்சிகள் மேற்கொள்ளுகின்றோம், பல விஷயங்களை நாம் பார்க்கின்றோம். இந்த சமூகம் தோல்விக்கு மேல் தோல்வியை சந்திக்கின்றதே, நம்மால் உயர்ந்து வர முடியவில்லையே என்பதெல்லாம் நமக்குள்ளே பேசிக் கொள்கின்றோம். ஆனால் உண்மையான விஷயமான தொழுகையில் நம்முடைய சமூகம் எந்த அளவிற்கு அதில் நாம் அக்கறை காட்டுகின்றோம், அதை நிறைவேற்றுகின்றோம், அது என் மீது கடமை என்ற கடமை உணர்வோடு நாம் அவைகளை நிறைவேற்றுகின்றோம் என்பதையெல்லாம் நாம் கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த தொழுகையை நம்ம மீது கடமையாக்கியிருக்கின்றான் என்று சொன்னால் அந்த தொழுகையில் தான் பல ரகசியங்களை மறைத்து வைத்திருக்கின்றான். வெற்றி அல்லாஹ்விலே தான் இருக்கின்றது, பரக்கத் அதில் தான் இருக்கின்றது. நாளை மறுமையிலே நம்முடைய அந்தஸ்து உயர்வதற்காக அல்லாஹ் அந்த தொழுகையை தான் வைத்திருக்கின்றான். கபரிலே நம்முடைய வாழ்க்கையை மிக லேசானதாக ஆக்குகின்றான். இப்படியாக தொழுகையை கொண்டு எண்ணிலடங்காத பிரயோஜனங்களை வைத்திருக்கின்றான். எனவே நாம் அந்த தொழுகையின் முன் பக்கம் மிக அதிகமாக கவனம் செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய வெற்றி எதிலே இருக்கின்றது என்று சொன்னால், ஒரு முறை இஸ்ரேலிய பெண் அமைச்சரிடம் கேட்கின்றார்கள் நிருபர்கள், பத்திரிகை நிருபர்கள் எல்லாம் கேட்கின்றார்கள் இஸ்ரேலிய அந்த அமைச்சரிடம். என்ன கேட்கின்றார்கள்? முஸ்லிம்கள் உங்களை மிகைக்குவார்கள், வெற்றி கொள்வார்கள் என்பதெல்லாம் கூறப்படுகின்றதே, இதிலே நீங்கள் அதற்கான இது எதுவும் செய்யவில்லையா என்பதாக கேட்கின்றார்கள். அந்த பெண் அமைச்சர் சொல்லுகின்றார், எங்களுக்கும் தெரியும், ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கு, ஹதீஸிலே வரக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கும் தெரியும், நாங்கள் முஸ்லிம்களால் மிகைக்கப்படுவோம் என்பதாக தெரியும், ஆனால் அது எப்பொழுது நடக்கும் என்பதும் எங்களுக்கு தெரியும். அது எப்பொழுது நடக்கும் என்று சொன்னால், இப்பொழுது அது நடக்காது. எப்பொழுது முஸ்லிம்கள் ஜும்ஆ தொழுகைக்காக ஒன்று கூடுகின்றார்களோ அந்த அளவிற்கு, எவ்வளவு ஜும்ஆ தொழுகைக்கு ஒன்று கூடுகின்றார்களோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தொழுகையிலும் ஒன்று கூடுவார்களோ அப்பொழுதுதான் அது நடக்கும் என்பதாக அந்த பெண் அமைச்சர் சொல்லுகின்றார். எப்படி நாம் ஜும்ஆ தொழுகையிலே மிக அதிகமான மக்கள் வருகின்றோமோ, ஒவ்வொரு மொஹல்லாக்களிலும் ஒவ்வொரு ஊரிலும் ஜும்ஆ தொழுகைக்காக பெரும் தொகையினர் நாம் ஒன்று கூடுகின்றோமோ, அதே போன்றுதான் ஒவ்வொரு தொழுகைக்கும் எப்பொழுது மக்கள் கூடுகின்றார்களோ அப்பொழுதுதான் நாம் மிகைக்க முடியும், நாம் வெற்றி கொள்ள முடியும் என்பதையும் அந்த பெண் அமைச்சர் சொல்லுகின்றார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் நல்லவர்களே, எனவே நாம் இந்த தொழுகையின் பக்கம் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜ் என்ற பயணத்தின் மூலமாக பல அத்தாட்சிகளை நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அவைகளெல்லாம் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் தொழுகை. எனவே ஒவ்வொருவரும் நாம் நியத்து செய்ய வேண்டும். என்னுடைய வாழ்நாளிலே என்னுடைய தொழுகையினுடைய நிலை எவ்வாறு இருக்கின்றது, ஒவ்வொரு தனி மனிதனும் தனித்தனியாக யோசிக்க வேண்டும். ஒரு சமூகம் வெற்றி பெற வேண்டும், முஸ்லீம் சமூகம் வெற்றி பெற வேண்டும் என்று ஒவ்வொருவரும் ஆசைப்படுகின்றோம், ஒவ்வொருவரும் ஆசைப்படுகின்றோம். வெறும் ஆசையோடு இருந்தால் மட்டும் போதுமா? நானும் வெற்றி பெற வேண்டும் என்றும் நானும் நினைக்கின்றோம். இந்த வெற்றிகளுக்கெல்லாம் ஒரு மூல காரணமாக இருப்பது தொழுகை என்பதை எல்லாம் நாம் உணர்ந்து இன்று முதல் இன்ஷா அல்லாஹ் என்னுடைய வாழ்நாளிலே நான் ஒரு நேரம் தொழுகை கூட தவறவிட மாட்டேன், 5 நேர தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடன் தொழுகுவேன் என்ற நியத்தை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்கள். அல்லாஹ் தம் அனைவருக்கும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.